இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான தக்காளி சாதம் தான் பார்க்க போகிறோம். அதை நம்ம குக்கர்லேயே தாளித்து விட போகிறோம். இது வந்து இப்போ புரட்டாசி மாதம் வந்துருச்சு. இப்போ நான்வெஜ்ஜுக்கெல்லாம் பதில் இப்போ வந்து வெஜ்ஜு வந்து நிறைய எல்லார் வீட்லேயுமே செய்வாங்க. என்ன செய்யலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். இந்த தக்காளி சாதம் வந்து ஒரு பிரியாணி சுவையில் நம்ம நல்ல டேஸ்ட்டாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் போயிட்டு எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லோருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம். இப்போ நான் ரெண்டு டம்ளர் அரிசிக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன், ரெண்டு கட்டி பூண்டு எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து பாருங்க, ஒரு கை அளவுக்கு, அதாவது ஒன்றரை கட்டி பூண்டு வந்து நம்ம என்ன பண்ணலாம், அரைக்கிறதுல போட்டுக்கலாம். அது மாதிரி இஞ்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சைஸில் பெருசாக, அதாவது ரெண்டு இந்த ஆள்காட்டி விரலில் ரெண்டு சைஸ் அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கலாம். இது அப்படியே ரெண்டாக பிச்சு அப்படி போட்டுருவோம். இன்றைக்கி வந்து நான் பச்சை மிளகா வந்து நல்லா பழுத்தது இருந்தது, அதனால் நான் போடுறேன். உங்களுக்கு காஞ்சது இருந்ததுன்னா நீங்கள் போட்டுக்குங்க. அஞ்சு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, இதில் வந்து கொஞ்சமாக அந்த ரெண்டு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். அந்த பெரிய வெங்காயத்தில் கொஞ்சமாக எடுத்து அரைக்கிறதுல சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு ஏலக்காய் சேர்க்குறேன். வேறு எதுவுமே அரைக்கிறதுக்கு போடணும்னு அவசியம் இல்லை. இதை மட்டும் நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இது எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். பாருங்கள், நல்லெண்ணெய் கடலெண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன போடலான்னா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்குவோம். இதுலேயே ஒரே ஒரு பிரியாணி இலை, பிரியாணி இலையை ரெண்டாக பிச்சுட்டு போட்டுக்குங்க. இந்த சைஸுக்கு பட்டை எடுத்து மூணு பீஸ் அளவுக்கு பட்டை சேர்த்துக்குவோம். பாருங்க, அன்னாச்சி மொக்கு ஒன்றே ஒன்று சேர்த்துக்கலாம். கிராம்பு ஒரு நாலு சேர்த்துருக்கேன், அவ்வளோதான். ஒரே ஒரு கல்பாசி வந்து ஒரு சின்ன பீஸ் எடுத்து இதை ரெண்டாக பிச்சுட்டு இப்படி போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து தேவையான அளவுக்கு கருவேப்பிலை ஒரு இணுக்கு அளவுக்கு சேர்த்துக்குவோம். பாருங்க, ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா மெல்லிசாக கட் பண்ணியிருக்கோம், இதையும் சேர்த்துக்குங்க. இது லஞ்ச் பாக்ஸுக்கும் செய்யறதுக்கும் சரி, வீட்டுக்கு வந்து என்னடா குழம்பு வைக்கலான்ற நேரத்தில் இந்த மாதிரி நம்ம வந்து கொடுத்துடலாம். இப்போ இதில் கொஞ்சமாக புதினா இலையும் வந்து ஃப்ரெஷ்ஷாக இந்த எண்ணெய்க்குள்ளேயே பிச்சு போட்டுடலாம். இப்போ நல்லா வாசமாக இருக்கும். இதிலே போட்டு அரைக்க வேண்டாம், அரைச்சிங்கன்னா கலர் மாறிடும். அதனால இதிலே போட்டுக்குவோம்.
நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே இப்போ அதை நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்க, இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ரெண்டு கட்டி பூண்டுல பாதி வந்து நம்ம அரைக்கிறதுக்கு போட்டோம், மீதி இருக்கிறத இதிலே போட்டுருவோம். அப்படியே முழுசா போட்டுடலாம். முழுசா போடும்போது சாதம் சாப்பிடும் போது, அதாவது இந்த தக்காளி சாதம் சாப்பிடும் போது நல்ல டேஸ்ட் கொடுக்கும். பாருங்க, இந்த தக்காளி சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துருவோம். பாருங்க, ஒரு கால் சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள். பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ பாருங்க, இந்த பச்சை மிளகா இருக்கு இல்லையா, நல்லா பழுத்த பச்சை மிளகா, இதெல்லாம் நம்ம எப்பயுமே வேஸ்ட் பண்ணிடுவோம். அந்த மாதிரிலாம் வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி தக்காளி சாதத்துக்கெல்லாம் போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது இந்த இஞ்சி பூண்டு விழுது அப்படியே எடுத்து அதில் சேர்த்துடலாம். நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சேன். இப்போ கலருக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஷ்மீரி சில்லி பவுடர் இந்த ஸ்பூன்லேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதுக்கு வந்து நான் ரெண்டு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன்னா இதில் நாலு தக்காளி, சின்ன சின்னதாக நாலு தக்காளி இதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். பாருங்க, தக்காளி நல்லா இந்த அளவுக்கு நல்லா குழைவா நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும், அப்பதான் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். பாருங்க, இந்த டைம்ல நம்ம என்ன பண்ணலாம், கொத்தமல்லி இலை கொஞ்சமாக போட்டுருவோம். போட்டு மீதி இருக்கிறத நம்ம ஃபைனலாக போட்டுக்கலாம். கொஞ்சம் காம்போட இருக்கிறதெல்லாம் இப்பயே போட்டுடலாம். சூப்பராகிடுச்சு. இப்போ பாருங்க, இந்த அரிசி வந்து பொன்னி பச்சரிசி, இதை நல்லா கழுவிட்டு நல்லா ஊற வச்சுட்டு தண்ணியை இழுத்து வச்சிருக்கேன். இப்போ இப்போ இந்த அரிசியை எடுத்து இதில் சேர்த்துடலாம். தண்ணி இல்லாமல் போட்டுக்கோங்க. பொன்னி பச்சரிசிங்கிறது நல்லாயிருக்கும், சாப்பாடு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இதுக்காக ஜீரக சம்பா அரிசியோ அதெல்லாம் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம சாப்பாட்டு அரிசி டெய்லி வைக்கிற சாப்பாட்டு அரிசியாக இருந்தால் கூட நீங்கள் வச்சுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.
பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. இந்த தக்காளியோட சுவை எல்லாமே இதில் ஏறிக்கும். இப்போ பாருங்க, நல்லா வதக்கியாச்சு. இப்போ அளந்து தண்ணி ஊற்றிடலாம். இப்போ பாருங்க, இந்த மிக்சி ஜாரில் நம்ம வந்து இஞ்சி பூண்டு அரைச்சோம் இல்லையா, அதிலே இதை ஊற்றிக்குவோம். இப்போ ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கோம் அப்படின்னா ஒரு டம்ளருக்கு ஒன்றே முக்கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி. ஒன்று, ரெண்டு, மூணு, பாருங்க மூன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குவோம். ஒரு டம்ளருக்கு ஒன்றே முக்கால் டம்ளர் தண்ணி. இதில் முந்திரி பருப்போ எதுவுமே நீங்கள் சேர்க்க வேண்டாம். வெறும் இந்த இதை மட்டும் நீங்கள் அப்படியே தாளித்து விட்டிங்கன்னா போதும். அப்படி சூப்பராக இருக்கும் சாப்பாடு. வெயிட் போட்டுடலாம். இப்போ வந்து இது ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். வச்சுட்டு எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்க, சூப்பராக ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஃப்ரெஷ்ஷாக இருக்க கருவேப்பிலையும் மல்லி இலையும் தூவி விட்டு எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.